கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணி பத்து மணி ஆயிடுச்சா? ஆமாம், பத்து மணி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ நைட் ஷூட் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம் என்னன்றதை நான் போகிற வழியில் சொல்கிறேன். செம்ம எக்ஸைட்டடாக தான் இருக்குது. வாங்க, என் கூடயே வாங்க, டிஜிட்டலாக நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள்.
இதுதான் வந்துட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங். இன்னும் கட்டிகிட்டு இருக்கானுங்க, எவ்வளோ நாளாக கட்டுவானுங்கன்னு தெரில, கட்டிக்கிட்டே இருக்கானுங்க அவனுங்க பாட்டுக்கு. நம்ம பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
hyderabadல இப்போ வந்து பீக் சம்மர் தான். இவ்வளோ நாளாக மழை வரலைங்க. இன்றைக்கி தான் நைட்டு சரி வீடியோ எடுக்க ஷூட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறேன். இன்றைக்கின்னு பார்த்து மழை வருது அதிசயமாக. கடவுளே, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் கிட்ட காமிக்குதுங்க. ஆக்சுவலாக எப்படியும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிரும். டிராஃபிக் இருக்கும் போல், மழை வேற பெய்யுது. hyderabadஐ பொறுத்த வரைக்கும் இல்லை, எப்பயுமே டிராஃபிக் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சென்னையிலுமே இப்போல்லாம் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. நான் தெரியல, ஆக்சுவலாக நான் ஒன் இயர் ஆச்சு சென்னையிலேருந்து வந்து. பட் ஸ்டில் அங்கேயுமே அப்போது நைட்டு இந்த அளவுக்கு தான் இருக்கும். இங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படி தான் இருக்கும். எப்பயுமே டிராஃபிக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
மக்களே, ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு கொஞ்சம் வண்டியை வந்து முன்னாடியே நிப்பாட்டிட்டு நான் வந்து நடந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரீம் டிராஃபிக்குங்க, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இப்போ மணி வந்து என்ன மணி தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். பதினொன்றரை மாதிரியே தெரில, அவ்வளோ கூட்டமாக இருக்குது போகிற வழி டிராஃபிக்கு. வாங்க அப்படியே நடந்து போகலாம். முன்னாடி நான் வண்டியை நிறுத்திட்டு நான் அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரெண்டு பக்கமும் எவ்வளோ வண்டி நின்றுருக்கு, எல்லாம் வைப் பண்ணிட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போவே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து hyderabadோட ரம்ஜான் மந்த். ஸோ அதனால தான் மக்கள் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே வைப்பில் இருக்காங்க, ரம்ஜான் வைப்பில் இருக்காங்க. நம்ம இப்போ அப்படியே நடந்து போகிறப்போ நம்ம எதுக்கு போய்கிட்டு இருக்கோம்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மார்க்கெட், அதாவது hyderabadல இருக்கக்கூடிய ஒரு ரம்ஜான் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கூட கடையெல்லாம் பாருங்க, பதினொன்றரை மணி ஆச்சு, இன்னும் யாருமே மூடல. செருப்பு கடை அது இதுன்னு எல்லாமே திறந்து தான் இருக்கு. எஸ், ஓகே, நம்ம வந்து இப்போ ரம்ஜான் மார்க்கெட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ரம்ஜான் மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க இங்கே hyderabadல. அந்த ரம்ஜான் டைம் அப்போ மட்டும் போடுவாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
पचास।
நைட்டு பதினொன்றரை மணிக்கு பாருங்க எப்படி மைக்கு வச்சு கூவி கூவி வித்துட்டு இருக்காங்க.
आइए भाई आइए, दो सौ पचास में चार, दो सौ पचास में ऑफर चल रहा है, आपकी गाड़ी वाजिब होगी।
ஆக்சுவலாக வந்துட்டு hyderabad சிட்டியில் பதினோரு மணிக்கு மேலே மோஸ்ட்டாக எந்த கடையுமே திறந்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. பட் ரம்ஜான் டைம்ல அது கொஞ்சம் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க போல. ஸோ அதனால வந்துட்டு பயங்கரமா ஒரு வைபில் தான் இருக்கு சிட்டியே.
நைட்டு பதினொன்றரை மணிக்கு எங்கடா காய் வாங்குறீங்க, யாரா நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஏதோ எக்ஸிபிஷன் போல், எக்ஸிபிஷனா என்னன்னு எனக்கு தெரில. ஃபுல்லாக லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க, பொருட்காட்சி மாதிரி. எனக்கு தெரிஞ்சில்ல ஒரு கடை கூட வந்துட்டு மூடின மாதிரி தெரில. வண்டி டிராஃபிக் பாருங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. அட் the same time இங்கே பாருங்க, பிளாட்ஃபார்ம் கடையே வந்துட்டு இத்தனை கடை வந்து எல்லாமே ஓப்பனில் இருக்கு. காய் மார்க்கெட்ல இருந்து எதுவுமே க்ளோஸ் ஆகல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டிராஃபிக்கும் வந்து பயங்கரமாக இருக்குது. அதான் நான் சொன்னேனே, hyderabad வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்துட்டு எப்பயுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். அட் the same time வந்துட்டு நீங்கள் ரம்ஜான் மந்த் வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு வைபுக்கு வந்துருவாங்க. மக்களே, நம்ம வர வேண்டிய லொக்கேஷன் வந்தாச்சு, தாவத் இ ரம்ஜான். ஸோ இதுதான் அந்த ரம்ஜான் மார்க்கெட்டு. எக்ஸ்ட்ரீம் க்ரௌடுங்க, பயங்கர க்ரௌடாக இருக்குது. மணி பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு என்னன்னு கெஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக இங்கே தான் வந்துட்டு நடக்குது அந்த பஜாரு, ரம்ஜான் மார்க்கெட். பட் இது வந்து என்னன்னு கெஸ் பண்ணுங்க, வேற லெவல்ல இருக்கும். இங்கே வந்துட்டு ஃபுட் ஸ்பாட்ஸு சுற்றி மக்கள்லாம் பயங்கரமாக ஹாப்பியாக வந்துட்டு எல்லாம் வைப் பண்ணிட்டுருக்காங்க. ஃபுட் ஸ்பாட்ஸ் அது இதுன்னு இருக்கு போல், ஃபுல்லாக சுற்றி சுற்றி இருக்குது. நம்ம வந்துட்டு போகணுன்னா போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, வேற லெவல், வேற மாதிரி வேற மாதிரிப்பா. பாருங்க, ஆக்சுவலாக ஒரு மினி துபாய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக ஒரு பியூர் அரபிக் வைப் வருது. உங்களுக்கு எப்படி தெரியுதா அந்த அரபிக் ஸ்டைல் பில்டிங்கு? ஸோ வெளில வந்து பாம் ட்ரீ, ஸோ அந்த மாதிரி. இதுதான் வந்துட்டு one of the famous Ramzan market. எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் கூட்டம் மலை மோதி கொண்டு இருக்கிறது. நம்ம அப்படியே குயிக்காக வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். இங்கே பாருங்க என்னென்னமோ இருக்கு, என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கு போல. அதாவது கேர்ள்ஸோட ட்ரெஸ்ஸஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே முஸ்லீம் ஆர்டிஸ்ட் தான் நிறையா இருக்காங்க. ஃபுல்லாக வந்துட்டு அவங்க பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்குது. அந்த ரம்ஜானுக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்ஸு, ரம்ஜான் டைமில் அவங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவ் அந்த வைப் கொடுக்கறதுக்கான, இப்போ எப்படி நமக்கு பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி இருக்கோ, இவங்களுக்கு வந்து ரம்ஜான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ அது வந்து இவங்க வந்துட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி நம்ம நிசாமோட சிட்டியில் இருக்கோம், ஹைதராபாத்தில் இருக்கோம். வந்துட்டு முஸ்லீம் பாப்புலேஷனுமே வந்து பயங்கரமாக அதிகம். நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஓல்ட் டவுன் கிட்ட வந்திருக்கிறதுனால இங்கே ஃபுல்லாக வந்து நிறைய பேர் முஸ்லீம் தான் இருக்காங்க. அண்டு ரம்ஜானுக்கு அப்போது வாங்கக்கூடிய பொருட்களாக வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வளையல், என்னென்னமோ கம்மல், அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக செருப்பு கடை போல், லக்கி ஃபுட்வேர். ஸோ இது வந்து கார்பெட்ஸு. ஸோ யூஸ்வலாக முஸ்லீமோட வீட்டில் வந்து நிறையா கார்பெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். வந்துட்டு கார்பெட்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ் தாங்க, பயங்கரமாக ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக இருக்குது. இது வீட்டுக்கு தேவையான கார்மதி அது இதெல்லாம் நிறையா இருக்குது. சில பேர் வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து அவங்கள கவர் பண்ணல. சில கடைக்காரங்க வந்துட்டு வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மக்களே பார்த்துட்டு இருக்கீங்களா எப்படி போயிட்டு இருக்குன்னு? பயங்கரமாக இருக்குது. வந்துட்டு நான் இப்போ வந்து ஒன் பார்ட் ஆஃப் the எக்ஸிபிஷனாக அந்த ரம்ஜான் மார்க்கெட்டுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. வந்து வாங்க, ஒன்று ஒன்றா போயிட்டு பார்ப்போம். இல்லாத ஐட்டம்ஸே இல்லைங்க, என்னென்னமோ வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இது ஃபுல்லாக கிளாஸ் வேறு, போர்சலின் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க போல். இது அவங்க கூட அந்த புர்கா அந்த மாதிரி, அதுக்கு ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மெஜாரிட்டி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கேர்ள்ஸுக்கு இருக்குது, பாய்ஸுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கன்வென்ஷன் ஹாலே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இங்கே என்னென்னா நிறைய பேர் வந்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்கிறாங்க, என்னோட ப்ராடக்ட் எடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. Okay, so what this product is all about?
It is very useful for the women suffering from P C O D and irregular periods.
Okay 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 okay
So if you use it for three months, no, all the period issues will be gone. Like it is Very extremely useful for all the irregular periods.
Okay,
You can contact on this number. There will be a pan-India delivery.
கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். அவங்க வந்து நிறைய கடைகள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானும் சும்மா எடுத்து உங்களுக்கு போடுறேன் பாருங்க. பட் ஆனால் இந்த கன்வென்ஷன் ஹால் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக கன்வென்ஷன் ஹால்லேருந்து வெளில வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே வெளில வந்து சுற்றி பார்ப்போம், என்னென்ன ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். நம்ம எதுவும் சாப்பிடலாம் முடியாது, சும்மா உங்களுக்காக காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அதாவது ஒரு பக்கம் என்னன்னா இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு பக்கம் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க, my night ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இங்கே என்னடா மணி பன்னெண்டு மணி மேலே ஆச்சு, இவ்வளோ கூட்டம், க்யூ நின்று வாங்கி சாப்பிட்றாங்க. இல்லாத ஐட்டமே இல்லைங்க. இது வந்துட்டு ஓ நம்ம சின்ன வயசில் பார்த்த டிட்பிட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து சரியான போதைப் பொருள் அந்த காலத்தில். எத்தனை பேர் இது வந்து தெரியுமே எனக்கு தெரியல. ஸோ இது வந்து நம்ம ice Cola. What is this?
Chicken Zurbian, Yemeni dish.
What is it? Oh biryani.
Yem- Yemeni biryani.
Okay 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 Yemeni biryani.
Yemen, Yemen.
இது வந்து ஏமனி பிரியாணி அம்மா. சும்மா எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். How much is it one box?
The chicken biryani, the chicken biryani is three hundred, mutton is
Okay, how is it different from normal biryani? What difference?
Arabic.
It's Arabic style, pure style. Okay, இது வந்து pure Arabic style ஆமா. So he looks Arabic as well. Cool. Chocolate cookies is it?
Yeah.
Okay, and these are Osmania.
Yeah, Osmania with chai.
Okay, இது வந்து Chocolate cookies ஆமா, இது வந்து ஒஸ்மானியா ஆமா. ஒஸ்மானியான்றது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக ஹைதராபாத்தில். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒஸ்மானியா வந்துட்டு பயங்கர ஃபேமஸ் இங்கே. ஒஸ்மானியா குக்கீஸ்ன்னு சொன்னீங்கன்னா அது வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற என்ன சொல்கிறது, ஒரு சால்ட் பிஸ்கட் மாதிரின்னு சொல்லலாம். சால்ட் பிஸ்கட்டும் இங்கே தனியாக இருக்குது. பட் ஒஸ்மானியா வந்து அதுலேயே வந்து பயங்கரமாக ஒரு சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்கும். ஹைதராபாத்லேருந்து நான் எப்போ ஊருக்கு போனாலும் கூட நான் வாங்கிட்டு போவேன். எஸ்பெஷலி சார்மினார் சைடில் வந்துட்டு இந்த நிம்ரா கேஃபேன்னு ஒரு கேஃபே இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. ஸோ நம்ம அங்கேயும் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு வந்து மேபி நீங்கள் நைட்டே கூட போகலான்னு நினைக்கிறேன். ஸோ இது முடிச்சுட்டு நமக்கு டைம் இருந்துச்சுன்னா நம்ம அதையுமே கவர் பண்ணுவோம். இல்லாத ஐட்டமே இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக என்னன்னா இங்கே மக்கள் வந்துட்டு அந்த நோன்பு திறப்பாங்க இல்லையா, ஸோ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நிறைய பேர் ஹோட்டல்ஸில் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வாங்கி ஒரு கிராண்டாக ஒரு சாப்பிட்ணும் அந்த மாதிரியும் வந்து வீட்டில் செய்ய முடிஞ்சவங்க நிறைய பேர் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு சாப்பிடுவாங்க. மீட் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக முஸ்லீம்ஸ் நிறைய பாப்புலேஷன் இருக்கிறதுனால இங்கே வந்து நிறைய மீட் சாப்பிட்றாங்க. பீஃப், சிக்கன், மட்டன், கெபாப் அது இதுன்னு சொல்லிட்டு full and full Arabic and Iranian ஸ்டைலில் இருக்குது. இங்கே நிறைய கடைகள் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நம்ம பாய் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு அப்படியே வாங்கி வெளியே உட்காந்து சாப்பிட்றது கூட இடம் இருக்குது. நம்ம ஊரில் வந்துட்டு அர்பன் ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஸோ கத்திப்பாரா பிரிட்ஜு கடியில் அந்த மாதிரி சேம் செட்டப்பு தான். என்னென்னா அங்கேயே வாங்கி அங்கேயே சாப்பிட்லாம். பட் அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு இதுதான் இருக்குது. அங்கேயும் வந்துட்டு இப்போல்லாம் கிட்டத்தட்ட நைட் பன்னெண்டு ஒரு மணி வரைக்குமே அங்கேயுமே கடைகள்லாம் திறந்து தான் இருக்கும். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு அங்கேயுமே. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அர்பன் ஸ்கொயர் மாதிரி. பட் ஆனால் என்னென்னா இங்கே வந்துட்டு ரம்ஜான் அப்போ மட்டும்தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கன்வென்ஷன் சென்டரில் வந்துட்டு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. கார் பார்க்கிங்கை பார்த்தீங்கன்னா மட்டும் தெரியும் எவ்வளோ கார் நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒன் ரோ, அங்கே பின்னாடி இந்நேரத்துக்கும் மக்கள் கூட்டம் வந்துட்டு வந்துகிட்டே தான் இருக்காங்க. இது ஆப்போசிட்டில் தெரியுது இல்லையா, ஸோ அது வந்து ஏதோ இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸோ ஏதோ சொன்னாங்க. ஸோ அது ஃப்ரீயான்னு எனக்கு தெரியல, போய் பார்ப்போம். ஒரு கன்வென்ஷன் ஹால் பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குல்ல. ஒரு கன்வென்ஷன் ஹால் மாதிரியே இல்லை, ஒரு ஏதோ ஒரு பேலஸ்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல். நம்ம ஊர்லலாம் இப்படி கல்யாண மண்டபம் கண்டிப்பாக இருக்கான்னு தெரில. பட் இங்கே வந்துட்டு வேற மாதிரிப்பா. ஒரு ஏதோ ஒரு இதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. பாருங்க ஒட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க, பயங்கரமாக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க.
ஒரு ரம்ஜான் டைமில் இவ்வளோ நடக்குமா அப்படின்னு எனக்குமே தெரியாது. hyderabad வந்ததுக்கப்புறம் தான் எனக்குமே தெரியும். இது வந்து அதே கன்வென்ஷன் ஹால் தான், பட் ஆனால் அதில் அதோட இன்னொரு சைட் போல் ஹெல்த் கேம்ப்லாம் இருக்குது. இங்கேயும் மோஸ்ட்லி அதே மாதிரி தான் போல். அந்த துணி, வாசனை பொருட்கள், ஜவ்வாது. நீங்கள் யாராச்சும் hyderabadலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குது, ஒர்த்து தான். ஆக்சுவலாக ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். வந்துட்டு இங்கே கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு போகலாம். இந்த உள்ளார வந்ததுலேருந்தே வந்துட்டு எப்படின்னா நம்ம ஏர்போர்ட்டில் வந்து அந்த பர்ஃப்யூம் ஸ்டோர்லாம் இருக்கும்ல, ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்மெல் வரும், பயங்கரமாக ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும்ல, செம்மையான ஒரு குட் ஸ்மெல் வரும், அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ பர்ஃப்யூம் போட்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற அத்தனை பேருமே பர்ஃப்யூமில் இருக்காங்க. உள்ள அந்த அட்மாஸ்பியரே வந்து அவ்வளோ பயங்கரமாக ஸ்மெல்லியாக இருக்குது. ஸ்மெல்லின்னா ஒரு குட் ஸ்மெல்லாக இருக்குன்னு சொல்ல வரேன். பயங்கரமாக இருக்குது. அதுவும் முஸ்லீம்ஸ் வந்து ஜென்ரலாகவே கொஞ்சம் நிறைய பர்ஃப்யூம்லாம் போடுவாங்கல்ல, பட் ஆனால் ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இந்த மொத்தம் இங்கே ஒரு பர்ஃப்யூம் வந்து நம்ம கிட்ட வந்து ட்ரை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காரு. ம் கடைக்கு போனாலே வந்துட்டு உங்களை வந்துட்டு அந்த கடையை ப்ரமோட் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இங்கே வந்து ஒரு பர்ஃப்யூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க, ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு முஸ்லீம்ஸ் வந்துட்டு அவங்க போடுற மாதிரியே ஒரு ஸ்மெல் இருக்கும். அது என்னமோ, அதாவது தப்பாக சொல்லலை, பட் ஆனால் என்னென்னா அவங்க கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் வெரி ஸ்ட்ராங்காக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஸ்மெல் வருது. யா, இதெல்லாம் ஷர்ட் போல். ஒரே ஒரு கடை தான் இது வரைக்கும் வந்துட்டு அந்த கோட் சூட் கடையும் இந்த ஷர்ட் கடையும் தான் வந்துட்டு. இங்கே பாருங்கள், மைக்கேல் கோர்சம்மா, ஒமேகா, ஆர்மனி வாட்ச் செம்மையாக இருக்குங்க.
ये किंग्स कन्वेंशन ग्राउंड मालूम
யாருக்காச்சும் வாட்ச் வேணும்னா வந்துட்டு வாங்கிக்கலாம், வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஒரிஜினலானு எனக்கு தெரியாது. தான் கடை.
இது என்னது, ஸ்கூலுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஜுவல்லரி தான், எல்லாமே ஜுவல்லரி. இது வந்து ஏதோ கைவினை பொருட்கள் மாதிரி நினைக்கிறேன். உங்களுக்கு எதாவது இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்டோ அது மாதிரி வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். செமையாக இருக்குது இந்த கண்ணாடி. ப்ரைடல் கலெக்ஷனாக என்னன்னு எனக்கு தெரில. பயங்கரமாக சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த பீரியடில். அதனால தான் வந்துட்டு இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ ஒவ்வொரு ஷாப்பும் தனித்தனியாக வந்துட்டு டிசைன் பண்ண மாதிரி வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது, செம பியூட்டிஃபுல்லாக செட்டப் இருக்குது பாருங்க. ஏதோ மரம் மாதிரி. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் பார்க்காம வெளியே போக முடியாது. அந்த மாதிரி தான் வந்துட்டு செட்டப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு தான் நீங்கள் வெளியவே போக முடியுங்க. இங்கே பாருங்க, போர்ஸ்லைன் கடை, பிங்கானி சாமான்கள் செமையாக இருக்குது, அழகாக இருக்குது, செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபர்னிச்சர்லாம் கூட இருக்குது. நாற்பதாயிரம் ரூபாயாம்மா. ம் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெஃபே மாதிரி. வேற லெவலில் கெபாப்ஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்குங்க. செம்மையாக டெம்ப்ட் ஆகுதுங்க ஆக்சுவலாக சாப்பிட்றதுக்கு. இது வந்துட்டு மட்டன் சிக்கன்லாம் செம்மையாக வந்துட்டு இருக்கு. செம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இங்கே பாரு, நம்ம வந்து ஆனால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வந்திருக்கோம். நான் எதுவும் சாப்பிட்ற மாதிரி நான் இன்னைக்கு இல்லை. இங்கே பாரு, சூடாக ரோட்டி.
சுற்றி அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக கடை. இந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாக கடை. நடுவில் வந்து ஏதோ இந்த மாதிரி லைட்லாம் செட்டப் பண்ணி பயங்கரமாக வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே குழந்தைங்களுக்கெல்லாம் விளாட்றதுக்கெல்லாம் வந்துட்டு சும்மா அந்த நம்ம ஊரில் இருக்கும்ல அந்த பலூன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க வெளியே. இங்கே பாருங்க, பெரிய பெரிய கார்லலாம் வராங்களே, அதுவும் தமிழ்நாடு கார் போலயே, டிஎன் நைன்டீன் போட்டிருக்கு. மேபி அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. இதாங்க ரம்ஜான் மார்க்கெட்டு. நைட்டு மணி பன்னெண்டரை ஆயிருச்சு இப்போ. ஆனால் பன்னெண்டரை மாதிரியே தெரில, இன்னும் மணி வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆறரை மாதிரி இருக்குது. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இப்போ அவ்வளோ கார் உள்ளே வந்துட்டுருக்கு. நீங்கள் யாராச்சும் hyderabadல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து மெஹதிப்பட்டினம்ல வந்துட்டு கிங்ஸ் பேலஸ் அப்படின்ற ஒரு கன்வென்ஷன் ஹாலில் வந்துட்டு நடந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் யாராச்சும் hyderabadல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான விசிட்டாக தான் இருக்கும். ஒரு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ரம்ஜான் மார்க்கெட்லாம் வந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நானுமே எனக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போது இந்த நேரத்துக்கும் வந்துட்டு நான் அந்த இதுலேருந்து வெளில வந்துட்டுருக்கேன். அப்பயுமே இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக நைட்டு மணி பன்னெண்டரை மாதிரி அங்கே தெரியுது. Right, okay. இப்போ வந்துட்டு நம்ம இதை முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சார்மினார் சைடு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ ரம்ஜான் டைம்ன்றது யூஸ்வலாக வந்து என்னென்னா பதினோரு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இப்போ வந்துட்டு சார்மினார் சைடு வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பார்க்கலாம், வந்துட்டு போய் வேணால் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் தான் போய் ஒரு விசிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அங்கே ஒரு வேற மாதிரி வைப் இருக்கும். வாங்க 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 போகலாம். சரி, ஓகே. நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அடுத்து கார் பார்க்கிங்கை போயிட்டு காரை எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு சார்மினார் சைடு போகலாமான்னு பார்க்கலாம். போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பை. அடா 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 அடா.
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க?
hyderabadல வந்துட்டு ரம்ஜான் வந்து இப்படி கொண்டாடுவாங்கன்னு எனக்குமே தெரியாது. மணி பன்னெண்டரை மணி ஆச்சு, ஒரு மணிக்கிட்ட. பட் ஸ்டில் மக்கள் வந்துட்டு எவ்வளோ ஆக்டிவாக சுற்றிட்டு இருக்காங்கன்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து ரம்ஜான் அப்போ வந்துட்டு மூணு மணி நாலு மணி வரைக்கும் கூட வந்துட்டு பயங்கர வைப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன்னா எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. நீங்கள் hyderabad ரம்ஜான் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சொல்லுங்கள், உங்களை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு. எக்ஸிபிஷன்லேருந்து வர்ற கார் பார்க்கிங் உள்ள வர வழியிலேயே வந்துட்டு மழை வருது ஆக்சுவலாக. ஸோ என்ன பண்ணலான்னு வேற தெரில. அடுத்து நம்ம அந்த சார்மினார் போகலாமா வேணாமான்னு தெரில. லைட்டாக தான் மழை தூடுற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மழையோட தான் கிளம்பணும். பட் நடுவில் வந்து மழை எதுவுமே இல்லை. பார்க்கலாம், மழை வந்து கம்மியாச்சுன்னா நம்ம அங்கே போகலாம், இல்லைன்னா வந்துட்டு என்ன பண்ணலான்றதை பார்க்கணும்.
செமையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இப்போ சார்மினார் போனாலுமே அங்கே ஆக்சுவலாக சுத்த முடியாது, ஏன்னா இறங்கி ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ மழை வேற பயங்கரமாக பேஞ்சுன்னு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பாருங்க, பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு இந்த மாதிரி தான் வந்து ரோட் சைடில் வந்துட்டு ரம்ஜான் டைமில் ஃபுல்லாக கெபாப்லாம் போடுவாங்க. லிட்ரலி ஒன்றுமே தெரில ஆக்சுவலாக. என்ன செம்ம காத்தா இருக்கு, செம்ம மழை அடிச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்கு, சரியான மழை. ஒண்ணுமே தெரில. நானே குத்து மதிப்பாக தான் போய்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஃபீல் the vibe மக்களே.
ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோடு இங்கே முடிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம சார்மினார் போயிட்டு ஷூட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி செம்ம மழை. ஸோ இதுக்கு மேலே அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாத காரணத்தினால் இந்த வீடியோ இங்கேயே முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Karthik. அது வரைக்கும் வீடியோவை எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, பரவாயில்ல சொல்லுங்கள். Tata, bye bye.